திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நீலாசலநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் திரு இந்திர நீல பருவதம். திருமுறை இரண்டு இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற இத்தலம். காலத்திலே இருந்தவாறு பாடிய திருப்பதிகம். நீலகண்ட பர்வதம்னா அந்த நீல நிறத்திலே காலை ஒரு நாலு மணிலேருந்து ஆறு மணி வரையிலும் இந்த மலை அப்படியே நீலம் ப்ளூம் நீளமாக தெரியக்கூடிய ஒரு அற்புதமான மலை. எங்கே இருக்குன்னு சொன்னால் பத்ரிநாத். பத்ரிநாத்துங்கிறது நம்முடைய சுவாமி கோவில். மூலவராக இருக்கிறது பல தடவை சொல்லியிருக்கோம். மூலவர் வந்து சிவலிங்க திருமேனி. தோஷி மட்டும் கீழே இருக்குது. அந்த பனிக்காலத்தில் எல்லாரையும் இறக்கிடுவாங்க. எல்லா அதாவது கிருஷ்ணர் எல்லாம் ராதாலாம் இருப்பாங்க. ஆனால் நடுப்புற இருக்க சுயம்பு வந்து இறக்க மாட்டாங்க. ஆனால் பின்னாளில் அதை வந்து பெருமாளாக அப்படியே சித்தரித்து அதெல்லாம் கண்ணு காதெல்லாம் ஒட்டி பண்ணிட்டாங்க. இது உண்மையிலும் உண்மை. ஏன்னா அடியே நேரில் பார்த்ததுனால சொல்கிறேன். நூற்றுக்கு நூறு சதவீதம். ஏன்னா கேதார் வந்து சிவன் கோயிலாகி இது வந்து வைணவர்கள் தலமாக மாற்றப்பட்டது. நிறைய கோவில் சான்று இருக்குங்க. மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய கடல் கோவில், நிறைய கோவில்கள் என்ன பண்ணாங்கன்னா சிவலிங்க திருமேனியை எடுத்துட்டு சமணர்கள் தங்களுடைய அந்த மகாவீரர் வச்சாங்க. அதற்கப்புறம் வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா திரும்ப சிவலிங்கம் வைக்காமல் வைணவ பெருமாள் வச்சுட்டாங்க. மதுரையில் நிறைய சிவன் கோயில்கள் வந்து மாறுபட்டு இருக்குது. இதுக்கு சான்றெல்லாம் நம்ம பழையாறை வடதளியில் ஏற்கனவே அப்பர் பெருமான் உண்ணா நோன்பு இருந்து சுவாமியே வந்து திருமேனி இருக்கிற இடத்துல கனவுல உணர்த்தி எடுத்தார் அல்லவா, அதெல்லாம் வந்து சான்று. இதெல்லாம் சும்மா நம்மளா கட்டுக்கதையாக விடலை, எல்லாம் வரலாறு. அதனால் நம்ம வந்து இந்த சார் யாத்ரா தாம் அந்த நாலு யாத்திரை கொண்டு அந்த யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார் பார்த்துட்டு பத்ரிநாத் அது போனோம்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு மலை கூசாக இருக்கும், உயரமாக அந்த மேல் பகுதி கூசாக இருக்கும். நடுப்புற ஒரு ஆசிரமம் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஆனால் நம்ம காலையில் தங்கி பார்த்தா அந்த நீல கலர் தெரியுமா? ஆனால் நான் திருவருளால் நம்ம போனதே மதியம் போயிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் இருந்தோம். ஏன்னா ஆனால் ஒரு வெள்ளை பனி மலையாக தான் தெரிஞ்சது. ஆனால் காலையில் இந்த மாதிரி நீளமாக தெரியும்னு சொல்கிறாங்க. அது இந்திரன் வழிபட்டதுனால இந்திரன் நீல பருவதம் அருமையான ஒரு பதி. திருச்சிற்றம்பலம். குலவு பாரிடம் போற்ற வீற்றிருந்து இலகு மான் மழு ஏந்தும் அம் கையான், அழகிய கையிலே மானையும் மழுவையும் ஏந்தி பரசை ஏந்தி வைத்திருக்க பெருமான் சூழ்ந்து எப்போதும் பூதகணங்கள் போற்றி அவங்கெல்லாம் வழிபட்டு வாழ்த்தி இருக்கக்கூடிய நிலையிலே வீற்றிருந்து நிலவும் இந்திர நீல பருபதத்து உலவினான் அடி உள்க நல்குமே.
பெருமானுடைய அவனுடைய திருவடியை தியானிக்க தியானிக்க தான் நன்மை நல்கும். அவன் ஒரே பாயிண்ட்டு தான், அவரை வந்து இடையறாத சிந்தனை தான் உயர்ந்தது. அப்படிப்பட்ட பெருமான் இருந்து அருள் செய்யக்கூடிய இந்திரநீல பர்வதம். குறைவு இல்லார் மதிசூடி, அதாவது பின்னால் போகாது, வளர்ந்துக்கிட்டே வரும். அதான் வளர்பிறையை திருவடி அந்த சுவாமி கிட்ட வந்த உடனே அது வளர ஆரம்பிச்சிருச்சு. வளர்மதி சூடி ஆடல் வண்டு அறையும் மாமலர் கொன்றை சென்னி சேர் இறைவன். நல்ல வண்டுகள் வந்து ஒளித்தல் செய்யக்கூடிய நல்ல தேனை குடிக்கக்கூடிய நல்ல பெரிய கொன்றை மலர்களை திருச்சடையில் வைத்திருக்கக்கூடிய பெருமான் இந்திர நீல பருபதத்து உறைவினான் தன்னை அங்கே உறைந்து அருள் செய்யக்கூடிய பெருமானை ஓதி உய்மினே போற்றி வாழுங்க, சிறப்பாக இருங்க, பிழைச்சு போங்க, நல்லா இருங்க. இல்லைன்னு சொல்கிறார் நம்ம ஞானசம்பந்தர். உய்தல்ங்கிறது பிறப்புங்கிற ஒரு பெரும் பிணியிலிருந்து மேலே வர்றது, உய்தல் விடுவித்து மேலே வர்றது. என் பொன் என் மணி என்னை ஏத்துவார், பொன்னே மணியே அப்படின்னு பெருமானை ஏற்றணும். இப்பொன்னி இம்மணி நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. இது அம்மை நீ அப்பன் நீல வருது நம்முடைய அப்பர் பெருமான் பாட்டு. நம்மன் நால்மறை பாடு நாவினான், அப்படியே வேத மொழியன். இன்பன், ஒரே இன்பமயமானவன், இப்படிப்பட்ட இன்பன். இந்திர நீல பர்வதத்து அன்பன், அன்பருக்கெல்லாம் அன்பன். இந்த உலகத்துல யாரெல்லாம் உயர்ந்த அன்பு சிவபெருமான் மேல செலுத்துறாங்களோ அந்த அன்பை விட அதிக அன்பு எல்லா உயிரினத்திலும் செலுத்துறார் சிவபெருமான். அதான் அவருக்கு அன்பருக்கெல்லாம் அன்பன்னு பேர். இந்திர நீல பர்வதத்து அன்பன் பாதமே அடைந்து வாழ்மினே, அவன் திருவடியே சேர்ந்து எப்போதும் வாழுங்க. நாசமாம் வினை நன்மைதான் வரும், நம்முடைய வினையெல்லாம் நீங்கி நன்மை கிடைக்கும். தேசமார் புகழாய செம்மையம் ஈசன், இந்த உலகமெல்லாம் புகழ்ந்து நிற்கக்கூடிய அப்பன் சிவபெருமான் செம்மேனி அம்மான், அவருடைய எங்கும் நிறைந்தக்கூடிய செம்மை பொருள் மெய்ப்பொருளான சிவபெருமான். இந்த நீல பர்வதத்து கூசி வாழ்த்துதும் குணம் அது ஆகவே. அது என்ன கூசி வாழ்த்துதும்னா தம் சிறுமையை எண்ணி, சாமி நான் உண்மையிலேயே சொல்கிறேன், ஒன்றுத்துக்குமே ஆகாதவை என்னையோ கூட நீ ஒரு பொருளாக எடுத்து இந்த அளவுக்கு இந்த உயிரை கொண்டு வந்து கடை சேர்த்திருக்கிய சாமி, உன்னுடைய திருநாமத்தை நான் ஐந்து எழுத்து மந்திரத்தை சொல்லி சிவாய நமன்ற மகா மந்திரத்தை, ஐயோ சிவனானே ஓர் தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன்றார் மாணிக்கவாசகர். அப்படியே வெளிப்படையாக சொல்றார். ஆக மாணிக்கவாசக பெருமானுக்கு கொடுத்த அந்த உபதேசம் எனக்கு எப்படி சாமி கிடைச்சது? சிவாய நமன்னு சொல்லிட்டேனே பெருமானே, அதுக்கு நான் எவ்வளோ பெரிய பிறவியில் அவனுடைய பெருமை அப்படின்னு. ஆனால் நான் ரொம்ப சிறியவன் சாமி, ஆனால் அந்த சிறுமையை எண்ணி உன்னுடைய பெருமையை நினைக்கணுமே. அதான் உயிரின் சிறுமையை நினைக்கலன்னு சொன்னால் அது ஆணவப்பட்டுடும். அப்போ இறைவனை அது காண முடியாது. ஆனால் தன் சிறுமையை நினைத்தல் தான் கூசி வாழ்த்துதும் உன்னுடைய பெருமையெல்லாம் சொல்ல நற்குணம் பல அமையும். குணம் அதுவாகும், அதுதான் நமக்கு நற்குணம் ஆகும். மருவு மான் மடமாதொரு பாகமாய் சேர்ந்த மான் போன்ற மருவுதல் அந்த கண்களுடைய உமையை ஒரு பாகமாக பரவுவார். வினை தீர்த்த பண்பினன், யாரெல்லாம் போய் வழிபாடு பண்றாங்களோ அத்தனை பேருடைய வினையை தீர்க்கக்கூடிய தன்மையுடையவர். இரவன் இரத்தல் பிச்சேற்றி வரக்கூடிய ஆணவத்தை வாங்கக்கூடிய பெருமான். இந்திர நீல பருபதத்து அருவி சூடும் அடிகள் வண்ணமே. அருவிகளை வந்து அப்படி சட சடையா இருக்கும் அந்த இந்திர நீல பருவத்தில். என்ன அழகான காட்சி பாருங்க. அப்படிப்பட்ட தலைவன் இயல்பாகும். வெண்ணிலாமதி சூடும் வேணியன், நல்லா திருச்சடையுடைய வேணி, நல்லா வெள்ள மதி சூடுறார். எண்ணிலார் மதில் எய்த வில்லினான், அப்படியே ஒரு வில் எடுத்தார், அப்படியே முப்புறத்தை எரித்தார். எண்ணமில்லாதவங்க சுவாமி மேலே. அண்ணல் இந்திர நீல பர்வதத்து உள் நிலாவுறும் ஒருவன் நல்லனே ஒருவன் என்னும் ஒருவன் உலகத்திலே நல்லவனுக்கெல்லாம் நல்லவன் சிவபெருமான். அண்ணல் தலைவன் அந்த இந்திர நீல வரத்திலே இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமானாகும். கொடிகொள் ஏற்றினர், நல்லா நந்தி கொடி வச்சிருப்பார். கூற்று உதைத்தவர் யாருக்காக? மார்கண்டேயனுக்காக கூற்றினை உதைத்தார், யமனை காய்ந்தார். பொடிகொள் மேனியில் திருநீர் பூசிய திருமேனியிலே பூண்ட பாம்பினர், பாம்பை பூண்டிருப்பார். அடிகள் தலைவர் இந்திர நீல பர்வதம் உடைய வாணர். அவங்க இருக்கக்கூடிய மருதவாணர்னு சொல்றாங்க. மருதவாணர் இங்க மருத மரத்தை தலைவன தலவிருஷமாக கொண்டதுனாலே மருதவாணர் அவர். அதில் இந்திரநீல பருவத்திலுடைய வாணர். உகந்த கொள்கையே அவர் இருக்கக்கூடிய தன்மையாகும். எடுத்த வல்லரக்கன் கரம் புயம் அடர்த்ததொரு விரலான். அப்படியே கைலாயத்தை எடுத்தாரு ராவணன். அவன் கரமும் தோளும் எல்லாம் போச்சு, அடர்த்தி ஒரு விரலால் அவனை ஆட்படுத்தன். அப்படியும் அவருக்கு அருள் செய்தார், ஆட்படுத்தி. இந்திர நீலபர்வதம் முடித்தலம் முற முயலும் இன்பமே. அப்படியே இந்த இந்திரநீல பருவத்தை நினைச்சிட்டு அப்படியே தலையே நீ வணங்காய், தலையை அப்படியே வணங்கி அப்படியே பெருமானே அப்படின்னு தன் தலையை வணங்கணும். வணங்கினால் இன்பம் எளிதில் வாய்க்கும், முயலும் இன்பம் கூடி வரும். பூவி நானொடுமாலும் போற்றுறும் தேவன். யாரு? பூவில் இருக்கிற பிரம்மனும் திருமாலும் போற்றி வழிபடக்கூடிய தேவதேவன் சிவபெருமான். இந்திர நீலபர்வதம் பாவியாது எழுவாரை தம் வினை கோலியா வரும் கொள்ளும் கூற்றமே. பா, இந்த ஒரு பாட்டு கொஞ்சம் ஞானசம்பந்த பெருமான் எச்சரிக்கிறார்.
நீ பாட்டுக்கு பெருமானை கும்பிடாமல் ஏதோ சாப்பிட்றது, ஊரை சுற்றிக்கிறது, தூங்குறது, இப்படியே இருந்தீன்னா என்ன ஆகுனா வினை வந்து கோபித்துக்கிட்டு வருமா. சும்மா வந்தாலே தாங்க முடியல, இதில் வேற கோவப்பட்டுட்டு வந்தால் அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை நினைக்கணும். அதான் பாவி அந்த எழும்போது நினைச்சு நினைச்சி எப்போதும் எழுதல் என்றால் அந்த மனம் நினைக்கும் போதெல்லாம் எழும்போதெல்லாம் அவர் நினைப்பாகவே இருக்கணும். அப்படி எழுத வினையே வராது. அப்படி வரலாம் அது கோபமாக வந்து தாக்குமா. கொல்லும் கூற்றமே, கூற்றுவன் வந்து அவன் என்ன பண்ணுவான், கொன்னுடுவான். ஆக நமக்கு யமவாத வராமலும் தடுக்கிறார் சுவாமி. வினை வந்து அணுகாதபடியும் நம்மளே புல்லட் ப்ரூஃப், அது வந்தாலும் நம்மக்கிட்ட நெருங்காது, அப்படியே வந்து பட்டுட்டு கீழே போயிடும். கட்டர் குண்டு எல்லாம், கட்டர்னா உடல் கட்டாக இருப்பாங்களாம், எல்லாம் குங்ஃபுலாம் பண்ணிட்டு அது மாதிரி எல்லாம் இங்கேருந்து போன கலைகள் தான். அதை வடகலை தென்கலையெல்லாம் சொல்லிடுவாங்கல்ல, களரி களரி சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இங்கே பயிற்சியை மாற்றிட்டாங்க, அங்கே போய் பேரை மாற்றிட்டானுங்க. இங்கே இருந்தக்கூடிய கலை தான் அது. இருந்து நல்லா கட்டு மஸ்தான உடம்பு குண்டு, அப்படிப்பட்ட அமணர்கள், தேரர் பௌத்தர்கள், சீரிலர் சிறப்பில்லாதவங்க, விட்டர் அவரை விட்டார், விட்டது சிவம். ஏன் அவனே அவனுக்கு தன்னை அறியாது தானே கெடுகின்றான். இந்திர நீல பர்வதம் எழ்தனை நினையாதது என்கொலோ. இப்பா சுவாமியே, இந்திர நீல பர்வத பெருமான ஒரு எள்ளளவாது நினைக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன சாமி, நீங்க இப்படி இருக்கீங்களே சொல்லிட்டு சொல்றார். சிற்று அது ஆய் உரை ஆதி சீர்களே. அந்த ஆதி முதல்வனுடைய புகழை நல்ல அறிவுபூர்வமாக சிந்தனை பண்ணி வழிபாடு செய்யுங்க. அவன் உரையக்கூடிய இந்த நீலகண்ட பர்வதத்தை சிந்தனை செய்யுங்க. நல்லறிவினால் இருங்க, அதுதான் அறிவு. அறிவை அறிவது அறிவு. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. பெருமானுடைய பெருமையை நினைக்கலைன்னா அதில் ஒரு பயனும் இல்லை. அது அடியாரை எப்படியெல்லாம் ஆட்கொண்டார்னு நினச்சிங்கன்னா பக்தி இலக்கியம், அது ஒன்றும் சிறப்பு. கந்த மார்பொழில் சூழ்ந்த காளியான், நல்ல சுகந்த மனம் வீசக்கூடிய சந்தனங்களும் அப்படி அகிலும் இருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த சீர்காழியிலே இந்திரன் தொழு நீல பருபதத்து பாருங்க, இந்திரன் வந்து வழிபட்ட இந்த நீல நிறத்தினுடைய மலையை, அந்த மில்லியை எல்லையே இல்லாதவர் நம்ம அப்பா, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி யாம்பாட கெட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோன் இன் செவிதான் மாதேவன் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம் விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்று புரண்டிங்கன் ஏதேனும் காணாய். எந்தோழி இப்படி இருக்கிய நீ, இப்படி புரண்டு புரண்டு படுத்துட்டு.
அதுபோல இந்திரன் தொல் நீல பருவதத்து அந்த மில்லியை ஏத்தும் ஞான சம்பந்தன் பாடல் கொண்டு, திருஞான சம்பந்த பெருமானுடைய பாடலை கொண்டு ஓதி வாழ்மினே. வாழாது வாழ்கின்றாய் நெஞ்சமே, நீ வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. அது வாழ்கிற வாழ்றன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே தவிர அதல்ல. பெருமானோட ஆனந்தமாக அப்படியே சிந்தனையோடு வாழ்கிறது தான்ப்பா வாழ்க்கை. அதுதான் நம்ம உயிரில் வாழ்ந்த வாழ்க்கை. அதுதான், மற்ற நேரமெல்லாம் வாழ்ந்ததே அல்ல. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவாய.